ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம். Manjari ஏமா இப்படி பண்ணுறீங்க, நாங்களாம் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறோமே, எங்களையும் வந்து கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு இந்த மாதிரி தேவையில்லாமல் லூஸ் டாக் விடுறீங்களே, இது நியாயமா அப்படின்றதான் என்னோடய கேள்வி. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா Soundarya அழும்போது இவங்க யதார்த்தமாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, அது ஒரு பயங்கர வைரலாக போச்சு. ஏன்னா Soundarya அழுறாங்க, அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய விஷயம் போச்சு. அதுக்கு நிறைய பேர் கீழே கமெண்ட்ஸில் வந்துட்டு ப்ரோ அவங்க எதர்ச்சியாக சொன்னாங்க ப்ரோ, அதை போய் நீங்கள் தப்பாக பார்த்தா தப்பாக தான் தெரியும், கரெக்டாக பார்த்தா கரெக்டாக தெரியுன்ற மாதிரி சொல்லிங்க, கரெக்டு. பட் இப்போ ஒரு அவங்களே வாலண்டராக வாயை கொடுக்குறாங்க. என்னென்னா நைட்டு வந்துட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த Raanav, Muthukumaran, Jacqueline, Manjari, Deepak எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் குரூப்பை இவங்க தான் பேசிக்கிறாங்க அதிகப்படியாக. அந்த குரூப்பு காமிக்கிறதே இல்லை வச்சுக்கோங்களேன். Arun, Vijay Vishalலாம் அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. சரி, இங்கே வந்துட்டு Manjari ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, Pavithra பற்றின விஷயங்கள். இப்போ Pavithra வந்துட்டு அவங்க தம்பி வந்து சொல்லியிருப்பாங்க, மஞ்சரியை வந்து சொல்லியிருப்பார், நீங்கள் இருந்தாலும் வந்துட்டு அந்த அதாவது முரண்பாடு இதில் வந்து சொல்லியிருப்பாங்க, அவ்வளோ முட்டையை ஊற்றிருக்க தேவையில்ல, ஒரு முட்டையோடு நிறுத்திருக்கலாம், பாவம் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒரு ஆதங்கம், யாருக்கா இருந்தாலும் அது ஒரு கோவம் வரும். இப்போ நம்ம வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு அந்த மாதிரி கேம் விளையாட போயிருக்கு, அதை வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு ஒரு கேமில் வந்து அத்தனை முட்டையை ஊற்றும் போது யாருக்காவது கோவம், அதை சொன்னாங்க. இப்போ அங்கே அங்கே எதுவுமே சொல்லாத ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பிகவை நான் பார்த்தேன், Manjari சூப்பர். பட் இங்கே என்ன சொல்கிறாங்க இந்த குரூப்பில் வந்து சொல்கிறாங்கன்னா, நான் மட்டும் அந்த மூட்டை அந்த முட்டையை வந்துட்டு Pavithra வாயில் ஊற்றலைன்னா Pavithraவே தெரிஞ்சுக்க மாட்டான்றாங்க. இவங்க முட்டை ஊற்றுனதுனால தான் Pavithraவே வெளியே தெரிஞ்சாங்களாம். இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா? இவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தாங்க, இவங்க தெரியறதுக்கு ரெண்டு மூணு வாரங்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் Muthukumaran ஒரு வாட்டி வந்துட்டு, ஏன்னா இவங்களோட விஷயங்களே வெளியே வந்துட்டு அரகண்டான ஒரு பர்சன் மாதிரி தெரிஞ்சுது. ஒரு நாள் வந்துட்டு காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்கில் இவங்களோட இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் யாரும் பார்த்துல பார்த்துருக்க மாட்டீங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லும்போது அவங்க அழுதுருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறிச்சு. ஆனால் நல்ல பிளேயர் தான், அதை வந்து மாற்றுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஏன் சொல்லணும் தான். அதுக்கப்புறம் அங்கே யாரோ வந்துட்டு அப்போல்லாம் கிடையாது, அப்போல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னால், ஏ டெவில் டாஸ்கில் Pavithraக்கு எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன் தெரியுமான்றாங்க. இவங்களுக்கே ஒரு ஸ்பேஸ் எடுத்து இவங்க ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு நான் பண்ணதால தான் Pavithra வெளியே தெரிஞ்சாங்கன்னு சொல்கிறதுலாம் டூ மச். இவங்க பண்ணதால மட்டும் கிடையாது, அந்த Tharshika வந்துட்டு Pavithra வந்து வெளியே வச்சு ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க, அதன் மூலமாக தெரிஞ்சாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலாக வந்து Manjari பண்ணது கம்மி, ஆனால் இவங்க வந்து இங்கே வந்து ரொம்ப Pavithra வெளியில் தெரியறதுக்கு முக்கிய காரணமே காரண கர்த்தாவே நான் தான்ற மாதிரி பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் ஆட்டிடியூட் காமிக்குது. ஏன்னா இவங்களுக்கு ஓட்டு வருது இப்போ முத்துக்குமரன் ஃபேன்ஸ் இருக்கிற ஒரு இதனால தான் அவங்களுக்கு வருது. போன வாரம் பார்த்தீங்கன்னா இவங்க டேஞ்சர் ஜோன் இருந்தாங்க, ஆனால் நல்ல ஒரு கண்டஸ்டன்ட். ஏன் இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தலைக்கணம் ஏறுது? ஏன்னா வந்தவங்க எல்லாமே Manjari மேம் Manjari மேம் சொன்னதுனால இவங்களுக்கு கொஞ்சம் ஏறுதா அப்படின்னு தெரியல. இல்லை இவங்களை வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொன்னதுனால அவங்க வன்மம் வெளியே வருதானு தெரியல. பட் இதை கம்மி பண்ணிக்கணுன்றது என்னோட கருத்து. எனக்கு மஞ்சரியை பிடிக்கும், பட் இந்த மாதிரி Manjari எனக்கு பிடிக்காதுன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து சொல்லுங்கள், எதுக்காக அவங்க வந்துட்டு Pavithra விஷயத்த சொல்லியிருப்பாங்க? ஏன்னா இதுக்கும் ஏதாவது ஒரு பதில் இருக்கா? அதை வந்து தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்கறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுதுன்னு சொல்கிறீங்களே, இப்போ இதுக்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய உங்களுக்காக காத்துட்டு இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.